நசருல்லா அவர்களுடைய பாடி அப்படிங்கிறத ரிகவரி பண்ணியிருக்காங்க. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் இந்த தகவல் வெளியாகுது. அதுக்கு முன்னாடி நசருல்லா அவர்கள் கொல்லப்பட்டதற்கு அவருடைய மோதிரம், அவர் உடம்புல போட்டிருந்த சில முக்கியமான விஷயங்கள் அப்படிங்கிறதெல்லாம் வச்சு நசருல்லா இறந்துட்டாருங்கிறத கன்ஃபார்ம் பண்ணாங்க. பட் ஃபுல் பாடி கிடைச்சதா அப்படின்னு கேட்டால் கிடையாது. ஏன்னா நசருல்லா அவர்கள் இருந்தது ஒரு அண்டர் கிரவுண்டுக்குள்ளே. அந்த அண்டர் கிரவுண்டுக்குள்ளே பங்கர் பஸ்டரை வச்சு மிகப்பெரிய அளவில் ஒரு 90 அடி அளவுக்கு என்ன செஞ்சுருக்காங்க, அந்த பங்கர் பஸ்டர் ஆழமாக போயிருக்கு. அப்படிப்பட்ட பெரும் குழிகள் அப்படிங்கிறத இன்றைக்கி வீடியோவாகவும் இமேஜஸாகவும் நிறைய மீடியாக்கள் ஷேர் பண்ணுறாங்க. நிறைய பேர் லைவாக அங்கேருந்து வீடியோவை ரெக்கார்ட் பண்ணி அனுப்புகிறாங்க. பாருங்கள், ஒரு பில்டிங்க்கு மேலே ஒரு குண்டு வந்து விழுந்து அது எப்படி துளைத்து போயிருக்கு அப்படின்னு சொல்கிற அந்த தகவல் எல்லாமே பரிமாறிட்டு இருக்காங்க. ஸோ இப்போது ஹிஸ்புல்லா அவர்களுடைய பாடி வெளியில் எடுத்த பிறகு பாடி மேலே டைரக்டாக ஏதாவது குண்டுகளோ இல்லாட்டி டைரக்ட் அட்டாக் வழியாக அவர் இறந்துருக்காரா அப்படின்னு பார்த்தா அது கிடையாதான். ஸோ அந்த குண்டு விழுந்ததில் ஒரு ஷாக் வேவ் ஏற்பட்டு அந்த ஷாக் வேவ் காரணமாகத்தான் நசருல்லா அவர்கள் கொல்லப்பட்டிருக்கலாம் அப்படிங்கிற தகவல் வெளியாகி இருக்கிறது. அது மட்டும் கிடையாது, இப்போ மிகப்பெரிய அளவில் ஒவ்வொரு தலைவர்களாக ப்ரிசைஸ் தாக்குதலில் இஸ்ரேல் கொண்டுட்டு இருக்காங்கல்ல, அதற்கு என்ன காரணமாக இருக்கும்? அவ்வளவு டேட்டாபேஸ் இவங்கக்கிட்ட இருக்கா, இல்லை அதுக்குள்ளவே ஒரு ஆள் இருக்காங்களா? கருப்பாடுன்னு சொல்லுவோம்ல, ஹிஸ்புல்லா அமைப்பு கூடவே ஒரு கருப்பாடு இருக்கா அப்படின்னு கேட்டால் அதற்கான அப்டேட்டும் வெளியாகி இருக்கிறது. இன்னும் கொஞ்சம் ஆழமான செய்திகளும் இதில் பார்த்துடலாம். அன்பு தமிழஞ்சங்களுக்கு Tamil Pokkisham த்தின் வணக்கங்கள். ஸோ இதை ப்ரிசைஸ் தாக்குதல் அப்படின்னு சொல்கிறாங்க. ஹிஸ்புல்லா அவர்கள் கொல்லப்பட்டதை ப்ரிசைஸ் தாக்குதல் அப்படின்னு சொல்கிறாங்க. 3 மணி நேரம் அவங்களுடைய விமானம் அப்படிங்கிறது வெயிட் பண்ணியிருக்கு. கிட்டத்தட்ட 85 மிசைல்ஸ் இல்லாட்டி குண்டுகள் அப்படிங்கிறத பயன்படுத்தியிருக்காங்க. அதுவும் இஸ்ரேலினுடைய F-15I அப்படிங்கிற விமானம் தான் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. இதுக்காக இஸ்ரேலினுடைய ஏர்ஃபோர்ஸினுடைய 69வது ஸ்குவாட்ரன் அப்படிங்கிறது பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. இந்த தகவலெல்லாம் வெளியாகும் போது அது எப்படி விக்கி கரெக்டாக ஹிஸ்புல்லாவினுடைய தலைவர் அங்கே இருக்கார் அப்படின்னும், அதன் பிறகு இந்த குண்டுகளை 3 மணி நேரத்துக்கு பிறகு அங்கே போடுங்க அப்படின்னு சொன்னது எல்லாமே ரொம்ப அக்யூரேட்டாக இருக்கே. இதை இன்னும் அக்யூரசி அப்படின்னு சொல்கிறதுக்கு இஸ்ரேல் என்ன சான்றுகளை கொடுக்குறாங்க, இஸ்ரேலுக்கு ஏன் உலக நாடுகள் எந்த விதமான எச்சரிக்கையும் கொடுக்காமல் இருக்காங்க அப்படிங்கிறதான் தகவல். இந்த ஒரு தாக்குதல் நடைபெறுவதற்கு முன்பாக இஸ்ரேலினுடைய IDF spokes person ஒரு வீடியோவை வெளியில் விடுறார். அந்த வீடியோ பற்றியான அப்டேட்டும் Tamil Pokkisham த்தில் நம்ம பேசியிருந்தோம். அந்த வீடியோவில் கொஞ்சம் CGI ஒர்க்கும் இஸ்ரேல் செஞ்சுருந்தாங்க, கம்ப்யூட்டர் கிராஃபிக்ஸ் வீடியோஸ் அப்படிங்கிறது. அதில் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, பாருங்கள், சதர்ன் லெபனன் இங்கே இருக்குது, நார்த்தன் இஸ்ரேல் இங்கே இருக்குது, இதுக்கு நடுவில் 84 கிலோமீட்டர் பார்டர் இருக்குது, அதுக்கிட்ட இருக்கக்கூடிய வில்லேஜஸை நீங்கள் பாருங்கள். அந்த வில்லேஜஸுக்கு கீழே எல்லாமே சுரங்கங்கள் அப்படிங்கிறது இருக்குது. அந்த வில்லேஜஸில் மனிதர்கள் ஹிஸ்புல்லா வடிவில் இருக்காங்க.
அங்கே இருக்கக்கூடிய நார்மல் பர்சன்ஸ் யார், ஹிஸ்புல்லா யார் அப்படிங்கிறத டிஃப்ரென்ஷியேட் பண்ணி பார்க்க முடியாது. ஒவ்வொரு வீட்டுக்குள்ளேயும் மிசைல்ஸ் அப்படிங்கிறது இருக்குது, ஒருவேளை ராக்கெட் லான்ச்சஸ் இருக்குது. இது எல்லாம் தான் எங்களுடைய கண்டுபிடிப்புக்கு நாங்கள் கொண்டு வந்தோம். இதெல்லாம் நாங்கள் ட்ராக் பண்ணோம். 10,000க்கும் அதிகமான ராக்கெட் லான்ச்சஸ், மிசைல்ஸ், ட்ரோன்ஸ் அப்படிங்கிறதெல்லாம் நாங்கள் ட்ராக் பண்ணோம் அப்படிங்கிற இன்ஃபர்மேஷனை வெளியில் விடுறார். இந்த இன்ஃபர்மேஷனை உலக நாடுகள் ஒத்துக்கொண்டார்களா அப்படின்னு கேட்டால், இப்படி சொல்லி சொல்லியே இஸ்ரேல் தன்னுடைய காய்நகர்த்தலை செய்கிறது அப்படிங்கிறது தான் நீங்களும் நானும் எதிர்பார்த்திருப்போம். அதுதான் இங்கே நடந்திருக்கும். ஆமாம் பாருங்க, மனிதர்களுக்குள்ளேயே ஹிஸ்புல்லா இருக்காங்களாம், இது சும்மா அவங்க கப்ஸா அடிச்சு விடுறாங்க. காசாவுக்குள்ள ஐநா சபையினுடைய ஸ்கூல்ஸ் இருக்கும், அந்த ஸ்கூலில் கொண்டு குண்டுகளை தூக்கி போட்டுருவாங்க. இஸ்ரேல் ஏன் அந்த இடத்துல குண்டு தூக்கி போட்டு அப்படின்னு கேட்டால், அங்கே தான் யார் இருந்தாங்க, இந்த தீவிரவாதிகள் இருந்தாங்க அப்படின்னு சொல்லி இஸ்ரேல் ஒரு கருத்தை சொல்லுவாங்க. அப்போது இது அப்படியே ஃபாலோ பண்ணிகிட்டே வந்துட்டு இருந்ததுனால இந்த நஸ்ருல்லா அவர்கள் கொல்லப்பட்ட போதும் ஒரு 6 பில்டிங்ஸ் அப்படிங்கிறது தரைமட்டமாக்கப்பட்டிருந்தது. எல்லாமே அடுக்குமாடி கட்டிடம். இப்போ இஸ்ரேல் இன்னொரு எவிடன்ஸை வெளியில் விட்டுருக்காங்க, ஒரு மேப் தான். அந்த மேப்பில் இந்த இடத்துல தான் நஸ்ருல்லா அவர்கள் கொல்லப்பட்டார்கள் அப்படின்னு சொல்லி இஸ்ரேல் அதை மார்க் பண்ணுறாங்க. அங்கேருந்து கரெக்டாக 53 மீட்டருக்கு இந்த பக்கம் ஐநா சபையினுடைய ஸ்கூல்ஸ் அப்படிங்கிறது இருக்குது. அது கிட்டவே மார்க்கெட் அப்படின்னு ஒன்று இருக்குது. ஸோ இது இஸ்ரேல் என்ன சொல்கிறாங்கன்னா, இவ்வளோ நாள் நாங்கள் சொன்னபோது கூட நீங்கள் நம்பலை, இதோ எவிடன்ஸ் இருக்குது. ஐநா சபையினுடைய ஸ்கூல்ல இருந்து ஒரு 53 மீட்டருக்குள்ளேயே தான் ஒரு பெரிய பில்டிங்ஸ்லாம் இருக்குது. அந்த பில்டிங் கீழே தான் நஸ்ருல்லா அவர்கள் இருந்தாங்க. இதுலேருந்து உங்களுக்கு என்ன புரியுது? இந்த மாதிரி இடங்கள்ல தான் இந்த ஹிஸ்புல்லா முழுவதுமாக அவங்களுடைய ஹெட் குவார்ட்டர்ஸை வச்சுருக்காங்க. மனிதர்களுடன் மனிதர்களாக நமக்கு தெரியாமல் இல்லாட்டி மனிதர்களை கேடயமாக பயன்படுத்துகிறார்கள், மக்களை கேடயமாக பயன்படுத்துகிறார்கள். இதுதான் ஹிஸ்புல்லா செய்யக்கூடிய மிகப்பெரிய அயோக்கியத்தனம் அப்படின்னு சொல்கிறாங்க. மக்களை கொல்வதற்காகவும் இல்லாட்டி இந்த தாக்குதலில் மக்கள் இறந்துருவாங்க அப்படின்னு சொல்லி யாருக்கு தெரியும்? ஹிஸ்புல்லாவுக்கு தெரியும். அப்படி இருந்தும் மக்களுடைய மக்களாக அவங்களுடைய வீட்டுக்கு கீழேயே அண்டர் கிரவுண்டெல்லாம் ஒரு பெரிய வீடை ரெடி பண்ணி அதுக்குள்ளே கம்யூனிகேஷன் டிவைசஸ், அவங்களுக்கான மிசைல்ஸ் இதெல்லாமே தயார்படுத்தி வைக்கிறாங்கன்னா மக்களுடைய உயிரை பற்றி ஹிஸ்புல்லாவுக்கு எந்த கவலையும் கிடையாது. அதற்கான எவிடன்சஸ் தான் இது அப்படின்னு சொல்லி தான் இந்த 53 மீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய ஐநா சபையினுடைய அந்த ஸ்கூல்ஸ் அண்ட் அதுக்கான கட்டுமானங்கள் எல்லாமே இவங்க இப்போ ஒரு ப்ரூஃபாக எடுத்து போட்டிருக்காங்க. இந்த ஒரு ப்ரூஃப் வெளியில் வந்ததுனால யாராவது ஏதாவது பேசுவாங்களா? இல்லை நீங்கள் மக்களை கொன்னுட்டீங்க அப்படின்னு சொல்லுவாங்களா? நாங்கள் மக்களை கொல்லலை, நாங்கள் ஹிஸ்புல்லாவை தான் அடித்தோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ ஹிஸ்புல்லாவை அடிச்சிங்கன்னா அங்கே ஏன் மக்கள் இருக்கக்கூடிய இடங்களில் உங்களுடைய ஏர் ஸ்ட்ரைக் நடந்தது அப்படின்னு கேட்டால், அங்கே தான் யா ஹிஸ்புல்லாவினுடைய தலைவர்கள், அங்கே தான் ஹிஸ்புல்லாவினுடைய ஹெட் குவார்ட்டர்ஸ், 20க்கும் அதிகமான ஹிஸ்புல்லாவை சார்ந்தவர்கள் எல்லாத்தையுமே நாங்கள் வச்சு கொன்னோம் அப்படின்னு சொல்லி இவங்க சொல்றதுக்கான வேலிட் பாயிண்ட் அப்படிங்கிறது உருவாக்கி விட்டார்கள். ஸோ இப்படி ஒரு வேலிட் பாயிண்ட் உருவாக்கிட்டாங்களா? அடுத்ததாக இவங்க கிட்ட இருக்கக்கூடிய கேள்வி, எப்படி இந்த பேஜர் வெடித்தது, எப்படி வாக்கி டாக்கி வெடித்தது, எப்படி ஒவ்வொரு நபர்களாக பார்த்து பார்த்து கொள்கிறாங்க. ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி இவங்க தான்ப்பா அவங்களுடைய இன்டரிம் தலைவர் அப்படின்னு சொல்லி ஹிஸ்புல்லாவிலிருந்து ஒரு நபர் அறிவிக்கப்படுகிறார். ஒரு மணி நேரத்தில் அவரை கொல்றாங்க இஸ்ரேல். அடுத்ததாக இன்னொரு தலைவர், அவருடைய பெயர் நேபில் குவாக் அப்படிங்கிறவர் தான். இந்த நேபில் அப்படிங்கிறவர் தான் ஹிஸ்புல்லாவினுடைய ப்ரிவென்டிவ் செக்யூரிட்டி யூனிட்டினுடைய தலைவர்.
ஸோ இந்த ப்ரிவென்டிவ் செக்யூரிட்டி யூனிட்டினுடைய இந்த தலைவர் நேபில் அவர்களை துல்லிய தாக்குதல் வழியாக இவங்க என்ன செஞ்சிடறாங்க, நேற்று நம்ம நைட் ஒரு 3 மணிக்கு வீடியோ போட்டோமா, ஒரு 7-8 மணிக்கு இந்த வீடியோ இந்த தகவல் வெளியாகுது. ஸோ ஒரு 9 மணிக்கு உலகம் முழுவதும் பரவுது, நேபில் அவர்களையும் கொன்னுட்டாங்க இஸ்ரேல் அப்படிங்கிறது தான். அப்போது இங்கே இருக்கக்கூடிய கேள்வி என்னென்னா, எப்படி இது மொசாடுக்கோ இல்லாட்டி இஸ்ரேலுக்கோ தெரிகிறது அப்படின்னு கேட்டால், ஹிஸ்புல்லா நெட்வொர்க்குள்ளேயே மொசாட் இல்லாட்டி இவங்களுடைய உளவு ஏஜென்ட்ஸ் அப்படிங்கிறவங்க ஊடுருவி விட்டார்கள். இதனால தான் ஈஸியாக இஸ்ரேலுக்கு என்ன கிடைச்சிருக்கு, ஒவ்வொரு தகவலும் கிடைச்சிருக்குன்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக இதுதான் நடந்திருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒரு 10 வருஷம் 20 வருஷம் பிறகு கிளாசிஃபைடு டாக்குமெண்ட் அப்படிங்கிறத இவங்க ரிலீஸ் பண்ணும்போது தான் நமக்கே தெரிய வரும் இதெல்லாம் நடந்திருக்குன்னு. ஏன்னா அதன் பிறகு தான் இவங்க உண்மையை சொல்லுவாங்க, இஸ்ரேல் இப்படி செஞ்சுருக்காங்க, இஸ்ரேலுடைய மொசாட் இந்த மாதிரி ஆப்ரேஷனை செஞ்சாங்க அப்படின்னு சொல்கிற இந்த கிளாசிஃபைடு டாக்குமெண்ட்ஸ் அப்படிலாம் ரிலீஸ் ஆகும்போது தான் மொசாட் எப்படி இந்த நசருல்லா அவர்களுடைய இடத்தையும் பேஜரையும் அவங்களுடைய லாஜிஸ்டிக்ஸ் நெட்வொர்க்கையும் டேப் பண்ணாங்க அப்படிங்கிறதெல்லாம் தெரியும். ஸோ மொசாட் உள்ளே வந்துருச்சா இல்லாட்டி இது எத்தனை வருடங்களுக்கு முன்பாக போடப்பட்டிருக்க திட்டம் அப்படிங்கிறது எதுவுமே வெளியில் வரல. இப்போதைக்கு அசம்ஷன் என்னன்னா, மொசாட் ஏஜென்ட் உள்ளே போயிருப்பாங்க. அங்கே போய் இந்த செக்மெண்ட்டில், அதாவது இப்போ ஹங்கேரியிலேருந்து ஒரு பொருள் வருது, அந்த பொருள் வந்து வாக்கி டாக்கி, அந்த பொருள் வந்து பேஜர், அதனுடைய சீரியல் நம்பர் இப்படி தான் இருக்கும், அதே மாதிரி ஒரு பொருளை உருவாக்குங்க. இந்த தகவலை யார் கொடுத்துருக்கணும்? மொசாடு இஸ்ரேலுக்கு கொடுத்துருக்கணும். இஸ்ரேலினுடைய இராணுவம் என்ன செஞ்சிருக்கணும், அந்த லாஜிஸ்டிக்ஸை வழிமறித்து அதனுடைய பொருளை எடுத்து மறுபடியும் வேறு பொருளை வச்சுட்டு அதை அனுப்பி விட்டுருப்பாங்க. இதே மாதிரி நஸ்ருல்லா அவர்கள் இந்த மாதிரி, ஏன்னா 3 முறை நஸ்ருல்லா அவர்களுக்காக இவங்க என்ன செஞ்சு போட்டிருக்காங்க, திட்டம் போட்டிருக்காங்க. 2 முறை வேண்டாம் அப்படின்னு சொல்லி இஸ்ரேல் அதை நிப்பாட்டியிருக்காங்க. 3வது முறை கண்டிப்பாக அடித்தா நஸ்ருல்லா அவர்களுடைய உயிர் போயிடும் அப்படிங்கிறது தெரிஞ்ச பிறகு தான் 85 இந்த மாதிரி பங்கர் பஸ்டரை வச்சு அடிச்சிருக்காங்க இஸ்ரேல். கிட்டத்தட்ட ஒரு பெரிய யுத்தம் நடத்துவதற்கான வெடிபொருட்களை ஒரே இடத்துல போட்டு குவிச்சு அடிச்சிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போது இது எல்லாமே அக்யூரேட்டாக இவங்களுக்கு தெரியுதுன்னா சில நபர்கள் உள்ளே புகுந்திருப்பார்கள். ஸோ இந்த நெட்வொர்க்கு தான் மொசாடினுடைய இந்த நெட்வொர்க் ஹிஸ்புல்லாவினுடைய நெட்வொர்க்கில் இணைந்து அங்கே இருக்கக்கூடிய டேட்டாஸ் எல்லாம் எடுத்த பிறகு தான் யார் யார் எங்கெங்கே இருப்பாங்க, எப்படி இருப்பாங்க அப்படிங்கிற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் கிடைத்த பிறகு தான் இவங்களுடைய ப்ரிசைஸ் தாக்குதல் அப்படிங்கிறத செஞ்சுட்டு இருக்காங்கிறது தான் இப்போ கிடைச்சிருக்கக்கூடிய தகவல். ஏன்னா இஸ்ரேல் அடிக்கடி ஒரு வார்த்தையை சொல்கிறாங்க, ப்ரிசைஸ் அட்டாக், துல்லிய அட்டாக் வழியாக நாங்கள் இவரை கொல்றோம், துல்லிய அட்டாக் வழியாக இவங்களை கொல்றோம் அப்படின்னு சொல்லி. ஒரு நபருடைய இருப்பிடம், எங்க ஒரு நபரை நம்ம ஷூட் பண்ணோம்னா ஆடாமல் அசையாமல் அந்த இலக்கு அப்படிங்கிறது அப்படி நமக்கு தெரியணும். இவங்க ஷூட் பண்ணுறது எல்லாமே இல்லாட்டி இவங்க வந்து அட்டாக் பண்ணுறது எல்லாமே மிகப்பெரிய அளவில் அங்கே ஹிஸ்புல்லாவினுடைய தலைவர்களாக இருப்பாங்க. அந்த தலைவருக்கு வெளியில் எவ்வளவு செக்யூரிட்டி இருப்பாங்க, அந்த செக்யூரிட்டிக்கு அடுத்த லேயர் செக்யூரிட்டி எப்படி இருக்கும், இதெல்லாம் தாண்டி நாங்கள் ப்ரிசைஸ் அட்டாக் செய்கிறோம் அப்படின்னு சொன்னால் எவ்வளவு பெரிய அக்யூரஸியான துல்லியமான இன்ஃபர்மேஷன் அப்படிங்கிறது இஸ்ரேலுக்கு கிடைக்கும். அப்படி கிடைத்த பிறகு அந்த நபர்களை இவங்க அழிக்கிறாங்க.
இதுதான் இப்போ ஹிஸ்புல்லா நெட்வொர்க்கையே கொஞ்சம் பயப்பட வச்சிருக்கு. ஏன்னா இந்த மாதிரியான ஒரு அட்டாக் இவங்க எதிர்பார்த்திருக்கவே மாட்டாங்க. ஒட்டுமொத்தமாக ஹிஸ்புல்லாவினுடைய தலைவர்களை லிஸ்ட் பண்ணி அந்த லிஸ்ட்டில் கீழேருந்து வரக்கூடிய நபர்களை ஒவ்வொரு நபர்களாக தேடி அழித்து கடைசியாக நஸ்ருல்லா அவர்களை விட்டு அந்த நஸ்ருல்லா அவர்களை ஃப்ரைடே அழித்து அதன் பிறகு வரக்கூடிய லீடர்ஸ், அதன் பிறகு வரக்கூடிய லீடர்ஸ், ப்ரிவென்டிவ் யூனிட்டினுடைய தலைவர் இப்படின்னு சொல்லி முக்கியமான நபர்கள் எல்லாமே அழிக்கும்போது எந்த யூனிட்டுக்கும் தலைவர்கள் இல்லாமல் போயிருக்காங்க. நல்லா பார்த்தீங்கன்னா எக்ஸிக்யூட்டிவ் கவுன்சிலினுடைய தலைவர் கொல்லப்பட்டு விட்டார், ப்ரிவென்டிவ் யூனிட்டினுடைய தலைவர் கொல்லப்பட்டு விட்டார், ஸ்போக்ஸ் பர்சன் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள், இதில் மீடியாவில் சொல்கிறவங்க இல்லாட்டி அவங்களுடைய மீடியாவை கவர்ன் பண்ணி வச்சவங்க, ஒட்டுமொத்தமான கம்யூனிகேஷன் டிவைசஸ் நெட்வொர்க் அப்படிங்கிறத அழிச்சிட்டாங்க. அவங்களுடைய ஹெட் குவார்ட்டர்ஸ் அழிக்கப்பட்டு விட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இதையெல்லாம் தாண்டி எனி ஒரு தாக்குதலை ஹிஸ்புல்லா நடத்தணும் அப்படின்னா இமீடியட்டாக அங்கங்கே இருந்து ஒன்றிரண்டு தாக்குதலை நடத்தலாம். ஆனால் ஒரு கோஆர்டினேட்டட் தாக்குதல் அப்படிங்கிறத செய்ய முடியுமா? ஒட்டு மொத்தமாக இன்னைக்கு இந்த ஒரு 10 மணிக்கு நம்ம எல்லாரும் சேர்ந்து இஸ்ரேலை அடிக்கணும் அப்படின்னு சொல்லி பல இடங்களிலிருந்து ஒரே நேரத்தில் இஸ்ரேலை தாக்க முடியுமா என்று கேட்டால் வாய்ப்பில்லைன்னு சொல்கிறாங்க. இந்த தைரியம் இப்போ இஸ்ரேலுக்கு ரொம்ப கூடுதலாக இருக்குது. கண்டிப்பாக இப்படி ஒரு ப்ரீஎம்டிவ் ஸ்ட்ரைக்கை நடத்திட்டாங்களா, அதுக்கு பிறகு தலைவர்கள் எல்லாமே அடிச்சிட்டாங்களா, 120 இடங்களை டார்கெட் பண்ணாங்களா, வெறும் 8 மணி நேரத்தில் 650 சைட்ஸ் அழிச்சோம் அப்படின்னு சொன்னாங்க, 12 மணி நேரத்தில் 1350 சைட்ஸ் நாங்கள் அழிச்சிட்டோம் அப்படின்னு சொன்னாங்க, 10,000க்கும் அதிகமான ராக்கெட் லான்ச்சஸ் நாங்கள் அழிச்சிட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. இது எல்லாத்தையுமே இஸ்ரேல் சொல்லிட்டாங்களா? அப்போ ஒரு கோஆர்டினேட்டட் அட்டாக் அப்படிங்கிறது இன்னும் ஹிஸ்புல்லாவால் கொடுக்க முடியாததுனாலையும் ஈரானுடைய சப்போர்ட் இன்னும் கிடைக்காததுனாலையும் இஸ்ரேல் என்ன செய்வாங்க, இதை அவங்களுடைய அட்வான்டேஜாக எடுத்துக்கிடுவாங்க. அப்போ இஸ்ரேல் மறுபடியும் அவங்களுடைய கிரவுண்ட் இன்வேஷனை ஸ்டார்ட் பண்ணி மீதம் மிச்சம் இருக்கக்கூடிய எல்லா நெட்வொர்க்கையும் அழிப்பதற்கான முயற்சிகளை தான் இப்போ ஈடுபட்டு இருக்காங்க. ஸோ கிரவுண்ட் இன்வேஷன் அப்படிங்கிறதுக்கு அமெரிக்கா முதல் எல்லா நாடுகளும் இப்போது இஸ்ரேலுக்கு ஃபுல் சப்போர்ட், எந்த விதத்திலையும் தடை அப்படிங்கிறது கிடையாது. இப்போ இவங்க கொடுத்துருக்கக்கூடிய இந்த 53 மீட்டர் டிஸ்டன்ஸில் ஐநா சபையினுடைய ஒரு ஸ்ட்ரக்சர் இருக்குது, ஒரு பில்டிங் இருக்குது, பாருங்கள் இப்படி தான் ஹிஸ்புல்லா இதெல்லாம் பயன்படுத்துகிறாங்கன்னு சொல்லி வெளியுலகத்துக்கு சொன்ன இந்த டேட்டாவும் ஹிஸ்புல்லாவுக்கு எதிராக மாறிவிட்டது, இஸ்ரேலுக்கு ஆதரவான நிலைப்பாட்டை உருவாக்கி இருக்கிறது. சொல்லப்போனால் நெத்தன்யாகு அவர்களுடைய ஹீரோ அப்படிங்கிற அந்தஸ்து பல மடங்கு உயர்ந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. இன்னும் ஒன்றிரண்டு அப்டேட் அப்படிங்கிறது வந்திருக்கு, அதை வெரிஃபை பண்ண பிறகு இன்னொரு வீடியோவில் உங்களுக்கு வந்து சொல்கிறேன். ஸோ இந்த ஒரு காணொலி எப்படி இருந்துச்சு அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களும், இப்படி ஒரு துல்லிய தாக்குதலை சினிமாவில் நம்ம பார்த்துருப்போம், பட் இது எப்படி சாத்தியம்? ஏன்னா இப்போ அவங்க போட்ட 85 குண்டுகள் அப்படின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அதில் ஒரு குண்டு தனியாக போய் அந்த ஐநா சபையினுடைய அந்த கவுன்சில் அந்த ஸ்கூலில் போய் விழுந்திருந்தா கூட அது ஒரு பெரிய பிரச்சனையாக மாற்றிருப்பாங்க. பட் இது எதுவுமே நடக்காமல் பக்காவாக பிளான் போட்ட இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிற உங்களுடைய கமெண்ட்ஸ் இங்கே வரவேற்கப்படுகின்றன. நல்லதை பகிர்ந்து ஷேர் பண்ணி நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.